கிராம கோவில் பூஜாரிகள் பேரவையினுடைய கோவை மாநகர மாவட்டத்துக்கான பொதுக்குழு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு மூலமா தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கையை நிறைவேற்றி அதை நாங்க அனுப்புறதுக்காக தான் இந்த பொதுக்குழு இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிராம கோவில் பூஜாரிகள் பேரவை அதனுடைய பொதுக்குழு நடத்தி சில தீர்மானம் வெற்றி அரசுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அதுபோல இது பதினாறாவது மாவட்டம் இப்போ இங்க நடந்துட்டு இருக்கு. அரசு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்போ சில கோரிக்கைகளை நாங்க நிறைவேற்றி தருவோம்னு இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் மாத சம்பளம் தருவதா அவங்க தேர்தல் அறிக்கையில நானூத்தி ஆறாவது அறிவிப்பை அறிவிச்சிருந்தாங்க. ஆனா நாலு வருஷம் முடிஞ்ச பிறகு கூட இன்னும் அந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வரல. அதுக்காக நாங்க ஏற்கனவே பல கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை அனுப்பிச்சிருந்தோம். இதுவரை அரசு அதை பத்தி எந்தவித முடிவு எடுக்கல. அதனால எங்களுடைய முக்கியமான சில கோரிக்கைகளை இந்த பொதுக்குழு மூலமா தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்புவதற்காக தான் இந்த பொதுக்குழு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட பூஜாரி இங்கே கலந்துட்டு இருந்திருக்காங்க. முக்கியமா எல்லா தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் ஏதாவது ஒரு சம்பளம் வழங்கணும், ஊதியம் கொடுக்கணும். ஏன்னா கிராமத்துல இருக்க குலதெய்வ வழிபாடா இருக்கட்டும் அல்லது கிராம தேவதைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு நிரந்தரமான எந்தவித வருமானமும் இல்லை. அதனால அவங்களுக்கு நிரந்தரமான ஏதாவது ஒரு ஊதியம் வழங்கப்பட வேண்டும்ங்கிறது எங்களுடைய முழுமையான கோரிக்கை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அப்போ முதலமைச்சர் இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் எங்களுடைய இரண்டாவது மாநா மாநில மாநாட்டுக்கு மதுரைக்கு வந்திருந்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இருக்க ஐயாயிரம் பூஜாரிகளுக்கு நாங்க மாதம் ஓய்வூதியம் வழங்குவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு கூட இன்னும் அந்த ஐயாயிரங்கிற எண்ணிக்கையை எட்டல. அது மட்டும் இல்ல, அப்பவே அறுபது வயசுக்கு மேல இருக்க பூஜாரிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரையும் கூட வெறும் நாலாயிரம் ரூபாய் தான் ஓய்வூதியம் கிடைக்குது. ஜெயலலிதா அவங்க மாதம் நானூறு ரூபாய் ஓய்வூதியம் அறிவிச்சாங்க. நாங்க அதை பல்வேறு கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமா இன்றைக்கு நாலாயிரமா உயர்ந்தா கூட குறிப்பிட்ட அளவுல ஓய்வூதியத்தினுடைய அந்த தொகை உயரல, ஓய்வூதியம் பெறும் பூஜாரிகளுடைய எண்ணிக்கையும் உயரல. தமிழ்நாட்டில் எங்களுடைய கணக்குப்படி சுமார் எட்டு கோடி எட்டு லட்சம் பூஜாரிகள் இருக்காங்க. அதுல நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட பூஜாரிகள் அறுபது வயசுக்கு